புதுச்சேரி அரசாங்கம்
புதுச்சேரி மக்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் நேயர்களுக்கும் காரைக்காலில் வருகின்ற அத்தனை தோழர்களுக்கும் காரைக்கால் மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு தலை நிமிரச் சேரி தீரும் தலை கீழாய் நாடு புரளும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆண் பெண் என்று பாகுபாடு பார்க்காமல் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆணுக்கு பெண் சமம் என்பது போல
நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆதாரமுள்ள ஆண் பெற்றோர்களுக்கு பிறந்த ஆண் வாரிசுகளுக்கு
அடுத்தபடியாக அடுத்தபடியாக கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் தோழர் அரிமா தமிழன் அவர்கள் உரையாற்றுவார்.
சான்று சாதி சான்றிதழ் அளிப்பது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆதாரமுள்ள பெற்றோர்கள் பிறந்த பெண்களுடைய வாரிசுக்கும் சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம்.
அன்பார்ந்த தோழர்களே, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கடந்த முப்பது ஆண்டுகளாக உள்ளூர் வெளியூர் என்று பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையில் ஏராளமான ஏராளமானோர் சான்று கிடைக்காமல் அறுபத்தி நான்கு ஆதாரம் இல்லாமல் தள்ளாடி கொண்டிருக்கும் நிலையில் காரைக்காலை சேர்ந்த ஜெயா என்பவர் தன் நான் இந்த ஊரில் பிறந்தவர், என் பிள்ளைகள் இந்த ஊரில் படித்தார்கள், எனக்கும் அறுபத்தி நான்கு சான்றிதழ் கொடுக்க வேண்டும் என்று போராடியதன் விளைவாக உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பினை கடந்த காங்கிரஸ் அரசும் சரி, தற்போது அதிகாரத்தில் இருக்கும் ரங்கசாமி அரசும் சரி, அதை நடைமுறைப்படுத்தாமல் கொண்டு வருகிறார்கள்.
அதே போல புதுச்சேரியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், பிசி ஓபிசி என்று சொல்லக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் மண்டல் கமிஷன் பரிந்துரை பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவது ரெண்டாயிரத்தி ஒன்று காலை வரையறை நிர்ணயம் செய்து நடைமுறைப்படுத்துவது போல புதுச்சேரியில வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்று கால வரையறை நிர்ணயம் செய்து தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி மக்களுக்கு பூர்வீக ஆதி திராவிடர் என்று சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இந்த அணிவகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே புதுச்சேரி அரசாங்கம் உச்ச நீதிமன்றமும் சரி உயர்நீதிமன்றமும் காரைக்காலில் ஜெயா என்ற ஒரு பெண்மணி நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து ஆண்களைப் போல பெண்களுக்கும் சம உரிமை இருப்பது என்று இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை புதுச்சேரி அரசாங்கம் ஜெயா தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆண்களுக்கும் எப்படி சமமாக ஆண்களுக்கு வழங்கப்படும் சமூக நீதியை போல பெண்களுக்கும் சமமாக சமூக நீதி வழங்க வேண்டும் என்று சட்டத்தில் வரையறுத்துள்ளார்கள்.
ஆகவே அதை புதுச்சேரி அரசாங்கம் எந்தவித காலதாமதம் தடுத்தா தடுப்பு காலதாமதம் படுத்தாமல் ஜெயா தீர்ப்பை புதுச்சேரி அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
ஆர்டிகல் பதினாறு பதினைந்து இதில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதைத்தான் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டு பெண்களுக்கும் அறுபத்தி நான்கு ஆதாரம் வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறது.
இன்றைக்கு புதுச்சேரி புதுச்சேரியில இருந்து கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட பதினாறு பேருக்கு மேல பூர்வகுடி பெண்கள் நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கிட்டு வந்து புதுச்சேரியில உயர்கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அவர்கள் நீதிமன்ற உத்தரவில் இன்னைக்கு பணிக்கு சென்றிருக்கிறார்கள்.
அதை நாம் புதுச்சேரி அரசிடம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போன்று புதுச்சேரியில் பிற்படுத்தப்பட்ட இன மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்று கால வரையறையாக தற்போது நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அதுபோல் எல்லா புதுச்சேரியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வறுமை கோட்டின் கீழே இருக்கிற அனைத்து பெண்களும் நீதிமன்றம் போய் சென்று உத்தரவு வாங்கி வந்து இன்றைக்கு வேலையாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் பெறுவதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள்.
அனைவருக்கும் யூனிஃபார்ம் நீதியான ஒரே அளவாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இரண்டாயிரத்தி ஒன்று கால வரையறை நிர்ணயிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக சுப்ரீம் கோர்ட்டில் வழங்கியுள்ள ஜெயா தீர்ப்பின்படி புதுச்சேரியை சார்ந்த பெண்கள் வாரிசுகளுக்கும் இந்த இடஒதுக்கீடு அறுபத்தி நான்கு சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தற்போதைய பேரணியை நடத்தி முடித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆகவே இந்த சிரமத்தை போக்குவதற்கு உச்சநீதிமன்றம் சொல்ல அந்த தீர்ப்பை, ஜெயா வழக்கில் சொல்லப்பட்ட அந்த தீர்ப்பை புதுச்சேரி அரசாங்கம் எந்தவித மக்களும் பாதிப்பு அடையாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் புதுச்சேரி பூர்வகுடி மக்கள் சான்றிதழ் வழங்குவதற்கான ஆணையை உடனே பிறப்பிக்க வேண்டும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கோரிக்கை வைத்து இந்த பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அரசாங்கம் இதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தொடர் போராட்டங்கள் நடை.
புதுவை மாநில பெண்களுக்கு, புதுவை மாநில பெண்களுக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
இன்றைக்கு முதலமைச்சர் சந்தித்து இந்த கோரிக்கை மனு அளிக்க நாம்
அன்பார்ந்த தோழர்களே, இதை சிதைக்க வேண்டாம், இந்த பேரவை சிதைக்க வேண்டாம்.